Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செயல் புரியாத வரைக்கும் வாழ்க்கையில கர்மா அப்படின்றது அழியாது. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த மாதிரியான குறிக்கோளை வச்சிருக்கீங்களோ அந்த குறிக்கோளை அடையணும் அப்படின்னா கர்மா எந்த இடத்துலையும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். அதற்கு நீங்க செயல் புரியக்கூடிய குழந்தைகளா மாறணும். மாறுவதற்கு உண்டான வழிகளை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். எந்தெந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க தள்ளி வச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்தை மறுபடியும் தூசி தட்டி எழுப்பி அதற்கு உரிய வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆரம்பிக்க வேண்டியது, வேலை செய்ய வேண்டியது, முயற்சி பண்ண வேண்டியது, இதுக்குத்தான் நமக்கு முழு அதிகாரத்தை கடவுள் கொடுத்துருக்காங்க. முடிவை எதிர்பார்க்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கடவுள் நமக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்கல. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல நின்று வாழ்க்கைய வாழ்ந்தாதான் நாம சரித்திரம் படைக்கவே முடியும். அப்போ நாம எந்தெந்த விஷயத்த செய்யாம இருக்கோமோ அதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை அது கொடுக்குது. இதை நினைச்சாவது நீங்க தயாராகுங்க. இனி வாழக்கூடிய வாழ்க்கையில நான் செயல்படக்கூடிய குழந்தையா நான் இருப்பேன், முழு மனதோட செயல் புரிவேன், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செயல் புரிவேன். இந்த மாதிரி உங்க மனசை முதல்ல தேத்துங்க. அதுக்கப்புறம் செயல் புரியும் போது எந்த விதமான சலிப்புகளும் இல்லாம செயல்படுங்க. சலிப்பு ஏன் வருது தெரியுமா? நாம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அது நடக்காம இருந்துச்சுன்னா தான் நமக்கு சலிப்பு வருது. இன்னைக்கு நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடவுள் எனக்கு எந்த முடிவை கொடுத்தாலும் கொடுக்கட்டும், அது அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பத்துக்கு நான் குறுக்கீடா இருக்க மாட்டேன் அப்படின்னு என்னைக்கு நீங்க மனதார நினைச்சு செயல் புரிகிறீர்களோ அப்பொழுதுதான் அதனுடைய பலன்கள் இரு மடங்கு அதிகரிக்கும்.
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு விளைவுகள் இருக்குது. கடவுள் வழியில செய்யக்கூடிய செயலுக்கு விளைவுகள் ஆரம்பத்துல கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டம்தான் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நடக்க போகுது, ஒரு அதிசயத்தை அது நிகழ்த்த போகுது. இதை நீங்க மனதார நம்பும் போது உங்க வாழ்க்கையில மிக பெரிய மிராக்கிள்ஸ் உங்களுக்கு நடக்கவும் போகுது. ஸோ இதை புரிஞ்சு நாம வாழணும். ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு வாக்கு தத்துவத்தை நாம ஏன் சொல்றோம்னா, ஒரு ஒரு நாளையும் நாம அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட பழகிக்கணும். அப்பதான் ஒரு ஒரு நாள்லையும் ஒரு ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டதை நம்ம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அது வழி வகுக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் என்ன? செயல் புரிகிற குழந்தையாக நான் வாழுவேன். இதுதான். செயல்ல மட்டும் கவனத்தை வைப்போம், முடிவில் கவனத்தை வைக்க வேண்டாம். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையவும், யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.